அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். அதாவது துல்ஹஜ்ஜினுடைய கடைசியில் இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நாளை வியாழன் மக்ரீபிற்கு பிறகு, நாளை வியாழக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி மக்ரீபிற்கு பிறகு பிறை தெரிந்துவிட்டால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு தொடங்கிவிடும். இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை மக்ரிபோடு உறுதியாக இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு தொடங்கிவிடும். அல்லாஹு தாலா கடந்த வருடங்களின் எல்லா சூழல்களையும் நம்மிடத்திலிருந்து கபூல் செய்து பாவங்களை மன்னித்து வரும் வருடத்தை சிறப்பாக ஆக்கி தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வருடத்தினுடைய கடைசி நாள் இந்த துவாவை ஓத வேண்டும் என்று இமாம்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். நான் பதிவு செய்கிற இந்த துவாவை வருடத்தின் இறுதி நாளான இன்ஷா அல்லாஹ் நாளைய மக்ரீபிற்கு முன்னால், இல்லை என்றால் அதற்கு அடுத்த நாளான வெள்ளிக்கிழமை மக்ரீபிற்கு முன்னால் இந்த துவாவை நீங்கள் மூன்று முறை ஓதிவிட்டால், ஓதியவரை பார்த்த ஷைத்தான் வருடம் முழுக்க நான் உன்னை வழிகெடுக்க பாடுபட்டு சிரமப்பட்டேன், ஒரு நொடியில் எனது முயற்சிகளை நீ நாசமாக்கி விட்டாயே என்று புலம்புவான் என்பதாக இமாம்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மிக சிறப்பான நம்முடைய இயலாமையை அல்லாஹுவிடத்தில் எடுத்துச் சொல்லி, என்னை நீ மன்னித்து விடு ரப்பே, எல்லா சூழல்களையும் சரியாக்கி விடு ரப்பே, எல்லா விஷயங்களையும் பொருந்திக்கொள் ரப்பே என்று அல்லாஹுவிடத்திலே கேட்கக்கூடிய சிறப்பான ஒரு துவா இந்த துவா. துவா கொஞ்சம் நீளமாக இருப்பதால் நான் மெதுவாக நீங்கள் சொல்வதற்கான இடைவெளியை கொடுத்து பொறுமையாக பதிவு செய்கிறேன். இதை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக கேட்டு என்னோடு சேர்ந்து மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா வாழ்வை கபூல் செய்வானாக. இதற்கு அடுத்த பதிவாக இன்ஷா அல்லாஹ் muharram என்னுடைய முதல் நாள் ஓத வேண்டிய பதிவையும் உங்களுக்கு நான் பதிவு செய்வேன் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம மா அமில்து ஃபி ஹாதிஹி ஸனா மிம்மா நஹைதனி அன்ஹு ஃபலம் அதுப் மின்ஹு வலம் தர்தஹு வலம் தன்சஹு வஹலிம்த அலைய பஅத குத்ரதிக அலா உகூபதி வதஅவுதனி இல தௌபதி பஅத ஜஸாஇ அலா மஅசியதிக ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருக ஃபக்ஃபிர் லீ வமா அமில்து ஃபீஹா மிம்மா தர்தாஹு வவஅத்தனி அலைஹி ஸவாப ஃபஅஸ்அலுக அல்லாஹும்ம யா கரீமு யா தல் ஜலாலி வல் இக்ராம் வ அன் ததகப்பலஹு மின்னி வலா தக்தஅ ரஜாஇ மின்க யா கரீமு வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஆமீன். மிக சிறப்பான பொருளை கொண்ட துஆ. பிஸ்மில்லா சொல்லிவிட்டு நபியவர்களின் மீது, நபியவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்களின் மீது செலவாத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிறோம், யா அல்லாஹ், இந்த வருடத்தில் நீ தடுத்தவற்றை நான் எவ்வளவோ செய்திருக்கிறேன், நான் தௌபாவும் செய்யவில்லை, அதை நீ பொருந்திக் கொள்ளவும் இல்லை, நீ மறக்கவும் இல்லை, எனக்காக நீ பொறுமை செய்திருக்கிறாய், என்னை தண்டிப்பதற்கான அனைத்து ஆற்றலும் உனக்கு இருந்த பிறகும் நீ பொறுமை செய்திருக்கிறாய், என்னை தௌபாவின் பக்கம் நீ அழைத்திருக்கிறாய், என்னை நீ மன்னிக்க வேண்டும், உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இயலாமையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்டு அவனிடத்தில் கபூலியத்தை கேட்கக்கூடிய சிறப்பான ஒரு துஆ இது. நிரப்பமாக இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் எல்லா விதத்திலும் வெற்றியை தருவானாக. அதே போன்று நிரப்பமாக செய்த குற்றங்களை நினைத்து, கடந்த வருடங்களில் நம்மின் வாழ்வில் நடந்த எல்லா குற்றங்களையும் நினைத்து அல்லாஹ்விடத்தில் நிரப்பமாக மன்னிப்பு கேட்கக்கூடிய நல்ல சூழலை வாழ்விலே நாம் அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல பக்குவம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த பக்குவம் நம்மிடத்தில் வந்துவிட்டால் சிறப்பான நல்லோர்களாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை மாற்றி விடுவான். இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளைய பதிவாக புனிதமான muharram என்னுடைய முதல் நாள் ஓத வேண்டிய துஆவையும், அதே போன்று muharramிலே தொடர்ந்து ஓதப்பட வேண்டிய விஷயங்கள் என தொடர்ந்து பதிவு செய்வேன். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் கேட்டு ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் கடந்த வருடங்களை நம்மிடத்திலிருந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட சிறப்பான நல்ல வருடமாக அல்லாஹ் நம்மிடத்தில் கபூல் செய்து, அந்த வருடங்களில் ஏற்பட்ட குற்றங்களை முழுமையாக மன்னித்து, அந்த வருடங்களில் செய்த எல்லா இபாதத்துகளையும் அங்கீகரித்து அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லடியார்களில் உட்படுத்தி அருள்வானாக. குறிப்பாக வர இருக்கிற வருடங்களையும் அல்லாஹ் வெற்றியானதாக, சிறந்ததாக, உயர்ந்ததாக நல்ல விதத்தில் வல்ல ரஹ்மான் ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.